DD Tamil channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். சித்தர் வழி மருத்துவத்தில் ஒரு முக்கியமான ஒரு குறிப்பு. சர்க்கரை நோய்க்கு நிறைய மருந்து மாத்திரை சாப்பிடுவீங்க. நிறைய பேர் நிறைய தகவல் சொல்லுவாங்க. ஒரு சிலர் ஆவாரம்பூ சாப்பிடுங்கம்பாங்க, ஒரு சிலர் சீந்தில் சாப்பிடுங்கம்பாங்க, சிறுகுறிஞ்சான் சாப்பிடுங்க அப்படிம்பாங்க, தொட்டார் சுருங்கி சாப்பிடுங்க அப்படிம்பாங்க, நாவற்கொட்டை சூரணம் சாப்பிடுங்க அப்படிம்பாங்க, திரிபலா சூரணம் சாப்பிடுங்கம்பாங்க. நவீன மருத்துவத்தில் மாத்திரை இருக்குது, ஊசி இருக்குது, எல்லாம் சாப்பிட்றேன். ஆனாலும் எனக்கு சர்க்கரை நோய் வந்து கட்டுப்படுறதில்ல. ஒரு வாரம் நார்மலாக இருக்குது, ஒரு வாரம் பார்த்திங்கன்னா அதிகமாகிடுது. இதே எனக்கு மன உளைச்சலாக இருக்குது, இதனால் எனக்கு ப்ரெஷர் அதிகமாகிடுது, உடம்புல பார்த்திங்கன்னா அங்கங்கே கட்டிகள் வருது, அதே போல் உடல் அசதி, சோர்வு, மூட்டு வலி இதெல்லாமே எனக்கு வந்துகிட்ருக்கு, பசி இல்லை, அதே போல் ரொம்ப உடம்பு வந்து எடை குறைஞ்சே போயிடுது அப்படிம்பாங்க. இந்த மருந்துகள் ஒரு பக்கம் இருந்தாலும் சித்த மருத்துவத்தில் எல்லாருக்கும் தெரியாத ஒரு மருத்துவம்னா புங்க மரம் இருக்கு இல்லையா, அந்த புங்க மரத்தினுடைய பூக்கள், புங்க பூ நோயிலிருந்து தயாரிக்கக்கூடிய புங்கம்பூ மாத்திரை அல்லது புங்கம்பூ சூரணம் சர்க்கரை நோயை கட்டுப்படுத்தக்கூடிய மிகச்சிறந்த ஒரு மருந்து என்பது எத்தனை பேருக்கு தெரியும்? புங்க மரம் இனிமேல் பார்த்தீங்கன்னா அந்த மரத்தில் பூக்கக்கூடிய பூக்களை இனிமேல் நீங்கள் சேகரித்து வச்சுக்கணும். அந்த பூக்களை சேகரித்து வச்சுட்டு நெய் விட்டு பொன் வறுவலாக அந்த பூக்களை வறுக்க வேண்டும். நல்லா வறுத்த பிறகு அதை அரைச்சி வச்சுக்கிட்டு காலை, மதியம், இரவு 3 வேளையுமே இந்த பூக்களை நம்ம சாப்பிட்றதுனால எந்த ஆர்கனும் பாதிக்காது. கண்ணை பாதுகாக்கும், ஹார்ட்டை இதயத்தை பாதுகாக்கும், சிறுநீரகத்தை பாதுகாக்கும், அதே மூட்டு வலி, இடுப்பு வலி, எலும்பு வலி வராமல் பாதுகாக்கும், இரத்த சோகை ஏற்படாமல் பாதுகாக்கும், அதே போல் வயிற்றில் கிருமிகள் வராமல் தடுக்கும். அதே போல் பார்த்திங்கன்னு சொன்னால் வயிற்று புண்கள் வராமல், மலச்சிக்கல் ஏற்படாமல் தடுக்கக்கூடிய ஆற்றல் இந்த புங்க மரத்தினுடைய பூக்களுக்கு இருக்கிறது. சித்த மருத்துவத்தில் இதை வந்து மிக மிக முழுமையாக பயன்படுத்தி இருக்கின்றார்கள். அதனால் இந்த பூக்கள் கிடைக்கல, நாங்கள் என்ன செய்கிறது சார்? புங்கம்பூ மாத்திரை அல்லது புங்கம்பூ சூரணம் நீங்களே தயாரிக்கலாம். அது மருந்து கடைகளில் கேட்டு வாங்கிட்டு மாத்திரையாக இருந்தால், புங்கம்பூ மாத்திரையாக இருந்தால் காலை, அதாவது அந்த நோயினுடைய தீவிரத்திற்கு தக்கவாறு, இப்போ நீங்கள் ஆங்கில மருந்து சாப்பிட்றீங்க அல்லது இன்சுலின் ஊசி போட்டுக்கிறீங்க அப்படின்னா அதோடு இதை சேர்த்து சாப்பிட்லாமா சார்னா தாராளமாக சாப்பிட்லாம். இந்த மருந்தை சேர்த்து எடுக்கிறதுனால எந்த விதமான பக்க விளைவையும் ஏற்படுத்தாது. அந்த நோயினுடைய தீவிரத்தை குறைக்குமே ஒழிய நோயை வந்து அதிகப்படுத்தாது. அதனால் ஆங்கில மருந்து எடுத்தாலும் சரி அல்லது சித்த மருந்துகள் நீங்கள் வேறு மருந்து எடுத்து கட்டுப்படாத நிலையில் இந்த புங்கம்பூ மாத்திரை அல்லது புங்கம்பூ சூரணத்தை மாத்திரையாக இருந்தால் காலை, மதியம், இரவு 2 மாத்திரை, அல்லது காலை 4 மாத்திரை, இரவு 4 மாத்திரை எடுக்கலாம். புங்கம்பூ சூர்ணமாக இருந்தால் 2 கிராமிலிருந்து 4 கிராம் 2 வேளை அல்லது 3 வேளை வெந்நீரில் கலந்து நீங்கள் தொடர்ந்து சாப்பிட்டுக்கிட்டு உணவு கட்டுப்பாடு, சிறுதானிய உணவுகளை நீங்கள் எடுத்துக்கணும். அதை நேரத்துக்கு எடுத்துக்கணும். சர்க்கரை நோயாளிகள் உணவை வந்து சரியான நேரத்துக்கு எடுத்துக்கணும். காலையில் 9 மணிக்குள்ளே எடுக்கணும், மதியம் 2 மணிக்குள்ளே எடுக்கணும், இரவு 9 மணிக்குள்ளாக அந்த சர்க்கரை நோயாளிகள், மற்ற நோயாளிகள் பொதுவாக எல்லாருமே இந்த நேரத்துக்கு உணவு எடுத்துக்கொள்ளணும். சிறுதானிய உணவுகள் எடுத்துக்கணும், நிறைய காய் எடுத்துக்கணும், நிறைய கீரை எடுத்துக்கணும். அதே போல் பார்த்தீங்கன்னு சொன்னால் உடல் உழைப்பு, ஏதாவது ஒரு வேலை இருக்கணும், இல்லைன்னா ஏதாவது ஒரு பயிற்சி, இதையெல்லாம் நீங்கள் முறையாக கடைபிடிச்சு மற்ற மருந்துகளோடு அல்லது சித்த மருந்துகளோடு இந்த புங்கம்பூ மாத்திரை அல்லது புங்கம்பூ சூரணத்தையும் நீங்கள் சேர்த்து எடுத்துக்கிட்டால் சர்க்கரை நோயால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் அல்லது சர்க்கரை நோயினுடைய தீவிரம் படிப்படியாக குறையும். மீண்டும் ஒரு தகவலோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.